Hi friends, welcome to Ezhilnathi Samayal. எப்போவுமே ஒரே மாதிரியே செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பொருள் இருந்தாவே போதும், இந்த ஒரு காய் இருந்தாவே இந்த கிரேவி செஞ்சிடலாம். நம்ம இன்றைக்கி புடலங்காவை வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு 80 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒரு டைம் நல்லாவே கழுவுனா போதும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 3 புடலங்காயை நல்லா கழுவிட்டு அதில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டு ரொம்ப மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய பேர்த்துக்கு புடலங்காய் பிடிக்காது. வேணால் இந்த வெயில் காலத்துக்கு புடலங்காய் ரொம்பவே நல்லது, நீர்ச்சத்து நிறைய நிறைந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அது கூட காரத்திற்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு நம்ம எடுக்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க பருப்பு காய்கறிகளும் நல்லா வெந்து வரும், மலர்ந்து வரும். இது பாட்டுக்கும் விசில் ஒரு ஓரமாக வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும் குக்கரில். இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலா எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப்பில் ஒரு 2 பத்தை தேங்காய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப கொர கொரப்பாகவும் தேவையில்லை, ரொம்ப நைஸாகவும் தேவையில்லை. ஒரு மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை 4 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன் நான். ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் எல்லாமே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த புடலங்காய் கிரேவி வந்து சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதில் புடலங்கால தான் செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பருப்பு காய்கறியும் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் மேஷ் பண்ணாவே நல்லாவே வெந்து வந்து மேஷ் ஆகிடும். நீங்கள் இப்போ இந்த கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. காய் எல்லாம் தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. பருப்பும் காய்கறி, இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இது நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம பார்க்கணும், அதை பார்த்துடலாம். ஒரு வாணலில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்ப சுவை நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா நம்ம கிள்ளி தாளிச்சுக்கலாம். அது கூட இது நல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு காய்கறியும் இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 7-8 பூண்டு பல்லை தட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ரொம்பவே முக்கியம் இந்த கிரேவிக்கு. இந்த பூண்டு தான் ரொம்ப நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது, டிஃப்ரெண்ட்டான சுவையும் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு தான். நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பருப்பும் காயும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. குக்கரில் வந்து அடியில் பருப்பு ஏதாவது தங்கியிருந்தால் கொஞ்சமாக லைட்டாக ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூட சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த டைமில் மசாலாலாம் எதுவும் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் நம்ம அரைச்ச பேஸ்ட் எதுவுமே நீங்கள் சேர்த்துக்க தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் நீங்கள் எதுவுமே ஆட் பண்ணிக்க தேவையில்லை. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 to 4 நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான புடலங்காய் கிரேவி ரெடி ஆகிடும். இது இட்லிக்கு அந்த அளவுக்கு சுமாராக தான் இருக்கும். வேணால் சாதத்துக்கும் சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த வெயில் காலத்துக்கு இது ரொம்பவே நல்லது. புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு சமையலுடன் சந்திப்போம்.